ஞானகுரு அவர்கள் தாம் பெற்ற சக்தியினுடைய பயன்பாடை பற்றி சுட்டிக்காட்டி அதை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை இதில் உணர்த்துகின்றார்கள். ஏனால் குருநாதர் காட்டிய வழியிலே பெற்ற சக்தியின் துணை கொண்டு பல அதிசயங்களையும் ஊரும் உலகம் தெரியும்படியாக எத்தனையோ அமானுஷ்யங்களையும் செய்து காட்டலாம். ஆனால் அதெல்லாம் எதற்கு உதவும் என்றால் எதற்கும் உதவப் போவதில்லை. ஏன்னா நமது குரு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு காட்டியது இந்த உடலுக்கு பின் எங்கே சென்று அடைய வேண்டும், மீண்டும் இன்னொரு உடலுக்குள் சென்று வேதனையான நிலைகளுக்கு அதில் சிக்கி நரகலோகத்தை அனுபவிக்க கூடாது என்பதுதான் நம் குரு நமக்கு உணர்த்திய நிலை. ஆகவே இந்த உடலுக்கு பின் எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதைத்தான் இங்கே உடைத்து சொல்லுகின்றேன். பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். அந்த பிறவியில்லா நிலை அடைவதற்குத்தான் எம்முடைய உபதேசமே உங்களுக்கு உறுதுணையாக அமையும். ஏனால் இங்கே கொண்டு போவது என்ன இருக்கின்றது? மீறி மீறி நாம் நூறு வயதோ நூற்றி இருபது வயதோ நூற்றம்பது வயதோ வாழ்ந்தாலும் நாம் எதையும் கொண்டு போவதில்லை, கொண்டு போகவும் முடியாது. ஆனால் நம் குரு காட்டிய வழியில் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை மகரிஷியுடைய சக்திகளை எடுத்துக்கொண்டால் அந்த அருள் ஒளிகளை நாம் கொண்டு செல்ல முடியும். அந்த ஒரு அருள் ஒளியை நாம் பெற்று பிறவியில்லா நிலை அடைய முடியும். அனைவருக்கும் அந்த அருள் ஒளியை பாய்ச்ச முடியும். ஆக அதைத்தான் நாம் செயல்படுத்த வேண்டும் என்று இங்கே வலியுறுத்துகின்றார்கள். ஆக துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை நாம் வலுவாக்கி கொண்டே வந்தால் அதை நாம் மற்றவர்களுக்கு பாய்ச்ச முடியும், எல்லோருக்கும் கிடைக்கவும் செய்ய முடியும். ஆக இந்த உடலிலே நாம் அழியா சொத்தாக சேமிக்க வேண்டியதுதான். அதைத்தான் நாம் அடுத்தவர்களுக்கும் கொடுக்கவும் முடியும். ஆக ஒரு தீமை செய்வதையோ நோயாளியோ துன்பப்படுவதையோ நாம் பார்த்தாலும் அந்த நோய் எப்படி வருகின்றதோ அதை போல இந்த அருள் உணர்வை இங்கே உபதேச வாயிலாக நீங்கள் கேட்டு பதிவாக்கி உங்களுக்குள் விளைய வைத்துக் கொண்ட பின் அது ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்ற நிலைகளை நாம் அங்கே செயல்படுத்த வேண்டும். ஆக என் ஒருவனோடு இது மறைந்துவிடக்கூடாது. உங்களுக்கு பாய்ச்சிய நிலைகள் நீங்கள் மற்றவர்களுக்கு பாய்ச்சி இப்படி தொடர்ந்து எல்லோரும் மகிழ வேண்டும் என்ற நிலைகளாக இது செயல்படுத்த வேண்டும். ஆனால் நீங்கள் மகிழ வேண்டும் என்ற உணர்வுகளை கொண்டு நான் செயல்படுத்தும் பொழுது அந்த மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக எனக்குள் விளைகின்றது. இதே போல நீங்களும் மற்றவர்களுக்குள் மகிழ்ச்சியூட்டும் நிலைகளாக செயல்படுத்த வேண்டும். ஏனால் எது பதிவோ அதுதான் இயக்க சக்தியாக மாறும். ஆகவே ஞானிகள் உணர்வை நாம் பெருக்கி அந்த உணர்வை நாம் வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விஞ்ஞான ரீதியில் எடுத்துக்கொண்டாலும் எத்தனையோ வித்துகளை புதிதாக உருவாக்குகின்றார்கள். அது உருவாக்கப்படும் பொழுது அதை ஊன்றினால் பலவித மகசூலாக அங்கே கொடுக்கின்றது, பல வித்துகளாக வளர்கின்றது. இதை போன்றுதான் குருநாதர் காட்டிய வழியிலே உங்களுக்குள் ஞான வித்துகளை ஊன்றுகின்றேன். அதை நீங்கள் வளர்த்து பழக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உங்களுக்குள் மகரிஷி ஞானிகள் வெளிப்படுத்தியதை புது புது வித்துகளாக ஞான வித்துகளாக ஊன்றிக்கொண்டே வருகின்றேன். ஆக எப்பொழுது எந்த சந்தர்ப்பத்தில் தொழிலிலோ குடும்பத்திலோ மற்ற எங்கு இருந்தாலும் அதில் கஷ்டம் நஷ்டம் இப்படி செய்தேன் அப்படியானது என்றெல்லாம் சொல்லுவதை விடுத்துவிட்டு நாங்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள்வழியில் குருநாதர் காட்டிய வழியிலே மகரிஷியின் அருள்சக்திகளை பெறுகின்றோம்.
அதை வைத்து நாங்கள் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எதையுமே சீர்படுத்திக் கொள்வோம் என்ற இந்த உணர்வின் வலுவைத்தான் நாம் பெற வேண்டும். அதைத்தான் உங்களிடம் யாம் எதிர்பார்ப்பது. அதை வைத்து உங்கள் எண்ணத்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செம்மைப்படுத்த முடியும். ஏனென்றால் ஆசை ஒரு பக்கமும் நம்முடைய எண்ணங்கள், அதாவது செயல்படுத்துவது வேறு பக்கமாக இருந்தால் நிறைவேறக்கூடிய நிலைகளும் தடையாகி விடுகிறது. ஏனால் ஒரு சிலர் எதை செய்தாலும் இந்த தியானத்தை கடைபிடித்தாலும் கூட குறைகளை பற்றிய குறை காணும் நிலையிலே இருப்பார்கள். அந்த குறையை வளர்க்கும் நிலைகள் வந்துவிட்டால் அந்த குறைதான் வளரும். குறையிலிருந்து மீள வேண்டும் என்றும் எண்ணங்கள் வருவதில்லை. குறையிலிருந்து குறை செய்வோரை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் வருவதில்லை. இப்போது வளர்ச்சி தன்னிச்சையாக குன்றி விடுகின்றது. இதை போன்ற நிலையெல்லாம் மாற்ற வேண்டும். அருள் வழியில் நாம் மகர்ஷிகள் ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் வழி நடந்து அதை கடைபிடித்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டும் நிலையாக நாம் செயல்பட வேண்டும். இருளை போக்கி அந்த அருளை வளர்க்கும் சக்திகளாக நாம் பெற்று வளர்தல் வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் நாம் நம் எண்ணங்களை உணர்வுகளை கொண்டு சென்றால் நம்முடைய வளர்ச்சி ஞானத்தின் பாதையிலே சீராக செல்லுகின்றது. நிச்சயம் அந்த ஆற்றலை நாம் பெற முடியும். ஏன்னா இந்த வாழ்க்கையிலே முதலில் சொன்னது போன்று குறைகளை காணுவதும், குறைகளை கண்டு மற்றவர்களுக்கு குறைகளை சுட்டி காட்டுவதும், குறை கூறிக்கொண்டே போவதும் மிகவும் எளிதானதுதான். ஆனால் அந்த குறையை தனக்குள் வளராது தடுத்து மகரிஷி உணர்வை பெற்று அந்த உணர்வை அவர்களுக்கு பாய்ச்சி அங்கே நடக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வது என்பது மிக மிக கடினம். ஆகவே குறை கூறுவதற்கோ குறை காணுவதற்கோ குறையை வளர்த்துக் கொள்வதற்கோ நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அடிமையாகிவிடக்கூடாது என்று இந்த விழிப்புணர்வை நமது ஞானகுரு இங்கே உணர்த்தி, ஆக அதற்கு நாம் அடிமையாகாமல் ஞானிகள் காட்டிய வழியிலே குறையிலிருந்து விடுபட, குறையிலிருந்து மற்றவர்களை மீட்டிடும் சக்தியாக மகரிஷி ஞானி உணர்வை பெருக்கி அந்த அருள் உணர்வை நாம் அதன் வலு கூட்டி அந்த குறை காணும் உணர்வுகளை அதை அடிமையாக்கி அருள் வழி வாழ்ந்து அருள் உணர்வை நாமும் பெருக்கி மற்றவர்களுக்கும் பெருக்கக்கூடிய சந்தர்ப்பமாக நம்முடைய செயலாக்கங்கள் அமைய வேண்டும் என்பதைத்தான் இங்கே இந்த வாழ்க்கையில் நாம் கொண்டு செல்ல வேண்டியது. அருள்ஞான சொத்து மகர்ஷியுடைய ஞானிகளுடைய அந்த உயர்ந்த சக்திகள் தான் என்பதை இதிலே நமக்கு உணர்த்தி நாம் இந்த வாழ்க்கையிலே நாம் வலுவாக்க வேண்டியது எது என்பதையும் தெளிவாக்குகின்றார்கள்.